உணர்தல், ஆன்மீக அறிவு, செயல்படுற விதம் அத்தனையும் வந்து வேறு எங்கேயும் நம்ம பார்க்க முடியாது. அதில் வந்து சாட்சி பாவனைன்னு ஒன்று கொடுக்குறார். அதில் வ எப்படின்னா உங்களை நீங்களாகவே கவனிக்கிறது. பொதுவாக நாம் நம்மளுடைய வாழ்க்கையில் எல்லாரும் தொண்ணூத்தொம்பது சதவீதம் வெளியே தான் பார்ப்போம். உள்ளே பார்க்கிறது எப்படி, உள்ளே பார்க்கணும் அப்படிங்கிறத அவங்களுக்கு தான் அதாதா ஜிக்ஞாசுன்னு பேர். உள்ள கொஞ்சம் பர நூறு பேர் ஓடுறான்னா கூடவே ஓடாமல் ஏன் ஓடுறாங்கன்னு நின்று நிதானிச்சு பார்க்குற மாதிரி யார் வந்து அப்படி ஏன் எதுக்குன்னு அப்படி நிற்கிறாங்களோ நிதானிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து ஜிக்ஞாசு, அவங்களுக்கு வந்து கேள்விகள் வர ஆரம்பிச்சிட்டு அந்த கேள்வி வரப்போய் தான் அவங்க பத்தோட ஒன்றா இல்லை அப்படி இருக்கிறாங்க. அப்போது அந்த தன்னுணர்வு அதை வந்து முதல்ல கொடுக்குறார் கிருஷ்ணர். தன்னுணர்வுக்கு தடைகள் என்ன? பற்று தடையாக இருக்குது, அதை போக்க சொல்கிறார். அடுத்து நான் தான் செய்கிறேன் அப்படிங்கிற ஈகோ அந்த அது தடையாக இருக்குது, அதை போக்க சொல்கிறார். அடுத்து எனது எனதுன்னு வரும், அதை வந்து என்னுடையது கிருஷ்ணருடையது அப்படின்னு திரும்ப சொல்கிறார், இறைவனுடையது அப்படின்னு. இங்கே வந்து நேற்று பேசின மாதிரி இங்கே யாரும் எதுவும் கொண்டு வரலை, கொண்டு போகவும் இல்லை. ஆனால் இருக்கிறதுல இருக்கிற பிடிப்பை பார்த்தா ஏதோ காலகாலமாக அவங்களே கொண்டு வந்த மாதிரி நடந்துக்கிறாங்க. ஒரு விழிப்பு, அந்த விஷயத்தில் ஒரு விழிப்பு வேணும் அப்படிங்கிறார். நாம் வந்து இப்போ ஒரு மூணு அடி பலகை இருக்குன்னு வச்சுக்கலாம். மூணு அடி பலகையில் தரையில் போட்டிருக்கு, அதில் நடந்து போங்க அப்படின்னா தாராளமாக நடப்போம். அதில் நமக்கு நடக்கிற அளவுக்கு இடம் இருக்குது, நம்ம பாட்டு கண்ணை மூடிட்டு கூட நடந்து போவோம். அதே இது ரெண்டு பில்டிங் நடுவில் உள்ள கேப்பில் அந்த பலகையை போட்டு உயரமான இடத்துல பாலம் மாதிரி போட்டுட்டு அதே மூணு அடியில் நடக்க சொன்னால் தொட நடுங்கும், பயமாக இருக்கும். ஏன் பயம் வருது அப்படின்னா அதை யோசித்து பார்த்தா தெரியும். கீழே பலகை இருக்கும்போது அதே பலகை தான் இப்பவும் இருக்குது, அதே அகலம்தான், அதே நீளம்தான், அதே டிஸ்டன்ஸ் தான், எல்லாம் தூரம்தான். ஆனால் இப்போ மட்டும் ஏன் பயம் வருதுன்னா கீழே இருந்த சேஃப்டி, அந்த பாதுகாப்பு மேலே நம்மளால் அதை நம்ப நம்பிக்கை வராது, நமக்கு நம்பிக்கை வராது அந்த பாதுகாப்பு. கீழே வந்து நமக்கு ஒரு பாதுகாப்பை உணர்ந்தோம், அதனால் தூங்கிட்டு கூட நடந்துடலாம். ஆனால் மாலை மேலே அப்படி பழக இருக்கிற போது அப்போது நடந்து போச்சுன்னா நடக்க முடியும். ஆனால் ரொம்ப ரொம்ப உயிர் மேலே இருக்கிற கவனம் மாதிரி ரொம்ப கவனம் காட்டி நடப்பாங்க. இது வந்து முழிச்சிருக்கும் போதே இன்னும் ஜாஸ்தி ஒரு விழிப்புணர்வு அங்கே தேவைப்படுது. இதைத்தான் வந்து யானிஷா சர்வ பூதானாம் ஒரு ஸ்லோகம் வரும். எல்லாரும் தூங்கும்போது ஆன்மீகவாதி முழிச்சிருக்கிறார். உலகத்தார் முழிச்சிருக்கிற விஷயங்களில் ஆன்மீகவாதி உதாசீனமாக இருப்பான், கண்டுக்காமல் இருப்பான், உறக்கிற நிலையில் இருக்கிறது. உறங்குறவன் எதையும் கண்டுக்கிறது இல்லை. அப்போது அந்த பலகையில் நடக்கிற போது ஏன் அவ்வளவு உஜாராக இருக்கிறாங்க? அந்த உஜார் வந்து ஆன்மீக வாழ்க்கையில் ஆன்மீகவாதிக்கு இருக்குங்கிறத சொல்கிறார். ஜாக்கிரதி அப்படின்னா எந்த நிமிஷமும் எதுவும் நடக்கலாம், அபாயம் ஜாக்கிரதைன்னு போர்டு வச்சுருப்பாங்க. அந்த அளவுக்கு அதில் விப ஆபத்து இருக்குது. அதனால தான் அவ்வளவு ஜாக்கிரதைனா அந்த உஜாராக இருக்கிறாங்க. அப்போ உறக்கத்தில் வந்து எப்படி எல்லாருக்கும் தூக்கத்தில் கூட ஒரு சில சீரியஸான விஷயங்களில் அவங்களுக்கு ஒரு கூர்மை இருக்குது. இந்த அம்மாவை உதாரணம் சொல்லலாம். பக்கத்தில் குழந்தை தூங்கிட்டு இருந்தால் கூட ஒரு பக்கம் அம்மா ஒரு வேளை திரும்பி கூட படுத்திருக்கலாம். அந்த நேரம் கனத்த மழை பெய்யலாம், இடி மின்னல் வெட்டலாம். ஆனால் அம்மா தூங்கிட்டு தான் இருப்பாள். ஆனால் அந்த குழந்தை லேசாக அசைஞ்சால் தானாகவே கை பின்னாடி போகும், என்ன பிள்ளை அசையுது அப்படின்னு. அப்போ ஒரு விழிப்பு இருக்குது உறக்கத்தில் கூட. அப்போ பௌதிகத்தில் இப்படி இருக்கும்போது கிருஷ்ணர் மேலே நாட்டம் வந்துட்டால் எப்படி இருக்கணும், அதை நாம் அதில் பார்க்கலாம். முன்னால் வந்து நான் அடிக்கடி சொல்வேன், ஒரு தெருவில் வந்து ஒரு தெரு வழியாக ஜியர் இத்தனை மணிக்கு போகிறாங்க, ஒரு சன்னியாசி போகிறார் அப்படின்னா அந்த நேரம் அந்த வழியாக சைக்கிளில் போகிறவங்க கூட வேறு தெருவுக்கு போயிடுவாங்க. ஆனால் அதே தெருவில் ஒரு சூப்பர் ஸ்டார் வாரான், ஒரு கிரிக்கெட்காரன் வாரான்னா கூட்டம் அலமோதும். அப்போ அவங்களுக்கு இந்த பௌதிக விஷயங்களில் அப்படி ஒரு ஈர்ப்பு, ஈடுபாடு, ஒரு விழிப்பு இருக்குது உலகத்தான். அவனுக்கு வந்து அதுதான் எல்லாமா தோணுது. அந்த மாதிரி அவனை ஈர்க்க வச்சது எது அப்படின்னா அவனுடைய மனசு அப்படி ஈர்க்க வைக்குது. அந்த மனது வந்து சதா அவங்களே அசைப்போடுது.
அப்போ என்ன ஆகுது, வெளியவே அவன் இப்படி பல விஷயங்கள் அசைப்பட்டதுனால உள்ளே பார்க்க வேண்டிய பரமாத்மாவை பார்க்க தவறிட்டான். அங்கே பார்க்கல, பார்வை பூரா நோக்கம் செயல்பாடு அத்தனையும் வெளிமுகமாகவே இருந்தது. அப்போ என்னன்னா சாட்சி பாவனைன்னு ஒன்று கொண்டு வந்துட்டோம்னு வச்சுக்கலாம். நான் என்ன பண்ணுறேன், நான் எதுக்கு பண்ணுறேன், ஏன் இப்படி பண்ணுறேன், எனக்கு வந்து நான் இப்போ செய்கிற காரியம் வந்து யாருக்கு லாபம், என்னுடைய உயிருக்கு அதில் பிரயோஜனம் இருக்கா, ஆத்மாவுக்கு பிரயோஜனம் இருக்கா, இப்படிலாம் நான் வாழ்ந்தால் நாளைக்கு நான் இறந்த பிறகு நாலு பேர் என்னை பற்றி என்ன மாதிரி நினைப்பாங்க, இப்படி ஒன்று ஒன்றையும் கவனிக்கணும். இப்படி கவனித்து பழகும்போது தான் கவனம் இன்னும் ஜாஸ்தியாகி அடுத்து எந்த செயலை செய்யும் முன்னாடியுமே படக்குன்னு அந்த கவனம் வரும். இதை ஏன் நான் செய்கிறேன், இதை ஏன் நான் நினைக்கிறேன், இதனால் என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற ஒரு உந்துதல் நமக்குள்ளே உண்டாகும், ஒரு உணர்வு உண்டாகும். சும்மா நம்ம பாட்டுக்கு வந்தோம் இருந்தோம் போனோம் அப்படிங்கிறது வந்து அது எல்லா ஜீவனுக்கும் ஜெனரல், எல்லா பிராணிக்கும் அப்படிதான். ஒரு பெரிய நல்ல நிழல், பொதுவாக எல்லா இந்த பெருமாள் கோயில்கள்லாம் நல்ல நிழல் பாங்காக இருக்கும், தெப்பக்குளம் இருக்கும், அங்கங்கே பிரசாதம் சாப்பிட்டு அப்படி இப்படி போட்டிருப்பாங்க. அதுங்களெல்லாம் பிராணிகள்லாம் கூட்டம் கூட்டமாக தான் இருக்குது. தயிர் சாதம் போட்டிருப்பாங்க, அங்கே பூரா பிராணிகள்லாம் நிற்கும், நல்லா சாப்பிடும் கிடைச்சதை. அந்த காலத்தில் இலைகளை கொடுத்தாங்க, சாப்பிட்டுட்டு அப்புறம் தெப்ப குளத்தில் போய் குளிக்கும், அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற மரத்தடியிலே படுத்திருக்கும். இதை வந்து சுகதேவர் சொல்கிறார், ஒரு காக்காவோ ஒரு எருமையோ இதுகெல்லாம் கோயிலுக்கு போகுது, அங்கே கிடைக்கிற பிரசாதம் அந்த இலைகளை திங்குது, அப்புறம் அங்கே இருக்கிற குளத்துல குளிக்குது, அதுக்கப்புறம் அங்கேயே ரிலாக்ஸாக படுத்துருக்கு. இதே மாதிரி தான் மக்களும் இருந்தால் அப்போ எருமைக்கும் உனக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. பசுபி சமான அனிமல்ஸ், மிருக மாதிரி இருக்கு. அப்போ விழிப்பு இல்லை, பூரா வந்து இப்போவே நமக்கே ஞாபகம் வருது, அந்த கோயிலுக்கு போனால் இந்த பிரசாதம், இந்த கோயிலுக்கு அப்படி தான் ஞாபகம் வருது. பண்டிகை பூரா பரமார்த்தமாக இருந்தது. தீபாவளினா பலகாரம், சரஸ்வதி பூஜைனா அதுக்கு ஒரு பலகாரம், இப்படி பலகாரம் மட்டும் நினப்பில் இருக்குது. காரணம் விழிப்பு எங்கே எதில் முழிச்சிருக்கணுமோ அதில் முழிச்சிருக்கலை, தூக்கம் இருக்குது. மற்றதில் உலகத்தில் உலகத்தில் எது இருந்தாலும் அது கூட ஒட்டலைங்கும் போது அப்படின்னா அது தூக்கத்தில் நடந்த மாதிரி தானே. உலகத்தில் வந்து நான் தூங்கும்போது நாலு பேர் வந்தாங்க, என் பக்கத்தில் உட்காந்துருந்தாங்க, சாப்பிட்டாங்க, போனாங்க, எனக்கு அது தெரில. ஏன் காரணம், நான் தூங்கினேன், தூங்கினதுனால தெரில. இதே மாதிரி தான் கடவுள் இவ்வளவு கொடுத்துருக்கிறார், பகவான் இவ்வளவு தந்திருக்கிறார், இவ்வளவு செய்திருக்கிறார், இத்தனை குருமார்களை அனுப்புகிறார், இவ்வளவு விஷயங்கள் ஆன்மா குரு ஆன்மா மேல் நோக்கி போகிறதுக்கு இவ்வளோ விஷயங்கள்லாம் இருக்குது. ஆனால் நமக்கு தெரியலன்னா அந்த விஷயத்தில் உள்ள தூக்கம் தான் காரணம். அதனால தான் முனே முனைன்னா அவங்க தான் முனி அப்படின்னு அர்த்தமாச்சு. அவங்கெல்லாம் முனிவர்கள் தான் எது இலக்கோ எது லட்சியமோ அதே கண்ணும் கருத்துமா தூங்கினா கூட அந்த நினப்போடவே இருப்பாங்க. உறங்கும் போதும் கிருஷ்ணர் ஞாபகம். அறுபத்தி நாலு ரவுண்டு இப்போ நாலு ஒரு கொஞ்சம் கொஞ்சம் தான் ஜெபம் பண்ணுறாங்க எல்லோரும். நிறைய ஜெபத்தை கூட்டும்போது ஆரம்பத்தில் ஜெபம் பண்ணும்போது உறக்கம் வரும். ஆனால் நல்லா ப ஜெப கிருஷ்ணர் மேலே பாசம் உண்டாகி ஒரு குருவை அடைக்கலம் கொண்டு நல்லா அதில் தீவிரமாயிட்டா அப்புறம் தூங்கும்போது கூட ஜெபம் ஓடும். அதுதான் முன்னேறிய, அது வந்து விழிப்பு நிலை, இது வந்து உறக்க நிலை. எங்களுக்கெல்லாம் வந்து ஜெபம் பண்ணும்போதே தூங்கினா அது ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு ஆரம்பத்தில். ஏன்னா கிருஷ்ணர் நினப்பாவே நம்ம தூங்கிட்டோம், அப்போ எழுந்திருக்கும் போதும் கிருஷ்ணர் ஞாபகம் இருக்கும் அப்படின்னு ஒரு நினப்பு இருந்தது. இப்படி உலகத்தில் வந்து எல்லாருக்கும் உலகமே வந்து உலகத்தாருக்காகத்தான் இருக்குது. ஆனால் பக்தனுக்கு மட்டும்தான் அது கிருஷ்ணருடையதுன்னு தெரியுது, மற்றவங்களுக்கெல்லாம் அப்படி தெரில. அது பூரா நான் என்ஜாய் பண்ணுறதுக்கு, என்னுடைய சுகத்துக்கு, என் சௌகரியத்துக்கு. அதனால தான் இன்றைக்கி அரசியல்வாதிலாம் உருண்டு உருண்டு கூட அவ்வளோ தூரம் அவன் தூங்க முடியாது, அவ்வளோ இடத்த வளைச்சி போட்டு அதில் இருக்கான். காரணம் என்னென்னா ஒரு மதிமயக்கம், மோகம், ஒரு உறக்கம், இதுதான். அந்த பொது அறிவு இல்லாமல் இருக்கு. பொதுவாக சமுதாய சிந்தனைகளுக்காக, சமுதாயத்துக்காக நாலு வர்ண அமைப்புகள் இருக்குது. ஆன்மீகத்துக்கு நான்கு ஆசிரம அமைப்பு இருக்குது. இதெல்லாம் இதெல்லாம் விட்டு நாம் தள்ளி வந்துட்டோம். அதுவும் ஒரு உறக்க நிலை தான். அப்போ என்ன ஆகுது? புரிய வேண்டியதெல்லாம் புரியலை, தெரியக்கூடாதெல்லாம் தெரிஞ்சு வச்சுருக்கிறாங்க. எப்படி திருடலாம், எப்படி கொள்ளையடிக்கலாம், எப்படி ஏமாற்றலாம், எப்படி புரளி பேசலாம், இதெல்லாம் வந்து சொல்லித்தராமலே வருது. இதெல்லாம் எப்படி சொல்லித்தராமலே வருதுன்னா, இந்த உலகத்துக்குள்ளே நம்மளை ஃபில்டர் பண்ணுற விஷயமே இதுகள் தான். கடவுள்கிட்ட போகாமல் நம்மளை இங்கேயே தக்க வைக்கிற விஷயங்கள்லாம் அஞ்ஞானம், கெட்டது. அந்த கெட்டதுகள் வந்து நம்ம பழக வேண்டாம். நாமளே நமக்குள்ளே அது இருக்கும், அது பின்னாடி நாம் இருப்போம், அப்படி தான் இருக்கும். நல்லதுகளுக்கு கொஞ்சம் போராடணும், கஷ்டம்தான். அந்த மாதிரி ஒரு விழிப்போடு இருக்க சொல்கிறார் கீதையில் வந்து. எல்லா ஜீவனுக்கும் எது எதுலெல்லாம் விழிப்பு இருக்கோ அது ஆன்மீகத்தானுக்கு அதில் அதில் உற்சாகம் இருக்காது. ஆனால் ஆன்மீகவாதிகளுக்கு எதில் உற்சாகமோ அதில் உலகத்தானுக்கு விருப்பம் இருக்காது, நாட்டம் இருக்காது. அப்போது ஒரு போட்டின்னு வச்சா ஜீவனை வந்து உலகம் இழுக்குது, அதிலிருந்து இழுக்கக்கூடியவர் கிருஷ்ணர். அதனால தான் ஆகர்ஷண இதி கிருஷ்ணா அப்படிங்கிறோம். அதுலேருந்தும் இழுக்கக்கூடியவர். ஆனால் இதில் ஒரு போட்டின்னு வச்சா உலகம்தான் ஜெயிக்கிற மாதிரி இருக்குது. காரணம் இந்த சரௌண்டிங் வந்து அப்படி இருக்குது. அந்த சரௌண்டிங் பூரா சாதுக்கள் பக்தர்களாக இருந்தால் மட்டும்தான் கிருஷ்ணர் இழுக்கிறது ஈர்க்கிறது நமக்கு தெரியும். உலகமாக இருந்தாச்சுன்னா அந்த இழுப்பு வந்து நமக்கு தெரியாது, தடுமாற்றம் இருக்கும். நடுத்தரமாக இருக்கும்போது தடுமாற்றமாக இருக்கும், அப்புறம் தடமாறிடும். இப்படித்தான் உலகத்துடைய போக்கு இருக்குது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா.